ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tnpsc தரப்புலேருந்து வெளியிடப்பட்ட syllabus ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, இப்போ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா tnpsc தரப்புலேருந்து வெளியிடப்பட்ட syllabus ஐ பற்றி ஒரு அனலிட்டிக்கல் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தமிழ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா நார்மலாக பழைய syllabus அப்படியே கொடுக்குறாங்கன்னு தெரியல, இல்லை மாற்றி கொடுப்பாங்கன்னு தெரியல, இல்லை அது இல்லையாங்கிறதும் தெரியல. சரி, நம்ம கொடுத்துக்கிற இந்த தமிழை பற்றி மட்டும் பார்ப்போம். தமிழை மட்டும் பார்த்தீங்கன்னா 3 டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒன்று என்னென்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதாவது விரிந்துரைக்கும் வகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, குரூப் 2 மெயின்ஸு, அதேமாதிரி குரூப் 1 மெயின்ஸு, அதுக்கான விரிந்துரைக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படிங்கிற தலைப்பில் அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு அதுக்கான ஒரு syllabus ஐ கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அப்படிங்கிறதுக்கான syllabus உம் கொடுத்துருக்காங்க. இது என்ன கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதேமாதிரி அடுத்தது கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகி வேணாம். அதாவது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய கட்டாய தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது தமிழில் 40 மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு போயிடும். அதேமாதிரி இது கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பார்த்தீங்கன்னா அநேகமாக குரூப் 4க்காக இருக்கும். அதாவது என்னென்னா குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 40 மார்க் கட்டாயம் எடுக்கணும். அது இல்லாத மேலே மேற்கொண்டு நீ எடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மார்க் என்ன பண்ணுவாங்கன்னா மதிப்பீட்டு தேர்வுக்கு தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு 100 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் எடுக்கிற மார்க்கு இது 2 மார்க்கும் ஆட் பண்ணி மொத்தமாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்குலேஷன் போடுற மாதிரி இருக்கும். அதுதான் கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. நான் ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம், syllabus எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு கட்டாய மொழி கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கான திட்டம், பாடத்திட்டம் மற்றும் மாதிரி வினாத்தாள் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன syllabus, அதாவது என்னென்னா கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா குரூப் 4க்காக தான். அதாவது குரூப் 4ல் தான் பார்த்தீங்கன்னா தமிழில் 100 கொஸ்டின் இருக்கும், அதேமாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் 100 கொஸ்டின் இருக்கும். இதில் என்ன ரெண்டையும் காமனாக என்ன பண்ணுவாங்க, கூட்டி தான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா மதிப்பீட்டு தேர்வு, அதாவது மதிப்பீட்டு தேர்வு ரெண்டையும் கூட்டி தான் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதேமாதிரி தான் இது இதில் 40 மார்க் எடுத்தால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அடுத்தது அந்தாண்டு இருக்கக்கூடிய 100 மார்க்கை திருத்துவாங்க, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸை திருத்துவாங்க. மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விடும்போது என்னன்னா ரெண்டையும் காமனாக தான் ரிசல்ட் விடுவாங்க. ஓகே, அதோட பாடத்திட்டங்களை பற்றி பார்த்துடலாம். பாடத்திட்டம் பொதுத்தமிழ் கொள்கை தேர்விற்கான எஸ்எல்சி தரம் தான் பார்த்தீங்கன்னா 10 10th வரைக்கும் தான் தரம். அதில் பார்த்தீங்கன்னா பொருத்துதல், அதோட ஃபஸ்ட்டு பகுதி என்ன வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா பொருந்துதல், தொடரும், தொடர்பு அறிதல், அதேமாதிரி பிரித்தல் அறிதல், எதிர்ச்சொல் அறிதல், பொருந்தாச்சொல்லை கண்டறிதல். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 20 வரைக்கும் எதுகை மோனை ஏ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பழைய syllabus அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலக்கியம் அப்படிங்கிறது, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலக்கியம் அப்படிங்கிற தலைப்பு.
இலக்கியம் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாக திருக்குறள், பழைய syllabus இல் இருக்கக்கூடியதான் திருக்குறள், அறநூல்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, அதேமாதிரி கம்பராமாயணம், புறநானூறு, சிலப்பதிகாரம், அதேமாதிரி பெரிய புராணம், சிற்றிலக்கியங்கள், மனோன்மணியம், நாட்டுப்புறப்பாட்டு, சமய முன்னோடிகளான அக்பர், சுந்தரம், மாணிக்கவாசகர் மற்றும் இந்த மாதிரி இவங்களை பற்றின கேள்விகள் மட்டும்தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பகுதி 3. பகுதி 3ல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழுக்காக பார்த்தீங்கன்னா தொண்டு செஞ்ச தமிழ் அறிஞர்களை பற்றி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியாக கேட்பாங்க. இந்த இதுலேருந்து பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், அதேமாரி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஜி போப் இருப்பார், வீரமாமுனிவர், தேவநாய பாவாணர், உவே சாமிநாத ஐயர், ராபி சேதுபிள்ளை, திருவிக்கா, வையாபுரி, இவங்களை பற்றின கேள்விகள்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர், தமிழ் தொண்டு தான் பழைய syllabus அப்படியே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா குரூப் 4 லெவலில் தான் இது இருக்கும். குரூப் 2க்கும் குரூப் 1க்கும் வேற ஒரு syllabus இருக்கும், அதை இப்போ பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குரூப் 2க்காக கேட்கக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு மட்டும், கட்டாய தமிழ் தகுதி தேர்விற்கான திட்டம், கட்டாய தமிழ் தகுதி தேர்விற்கான திட்டம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் syllabus பார்த்துடலாம். syllabus இல் பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் தகுதி தேர்விற்கான பாடத்திட்டம், கொள்கை வினாக்களுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா தரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 10ஆம் வகுப்பு வரை தான். syllabus என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக, பொருந்த சொல்லை கண்டறிக, பிழை திருத்தம், சந்தி பிழை நீக்குதல், மரபு பிழை நீக்குதல், அதே மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக ஒரு 37 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த 37 தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க் வரும். அந்த 100 மார்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 40 மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் 40 மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் போக முடியும். இதில் அதாவது இதில் 40 மார்க் எடுத்தால் ஜென்ரல் ஸ்டடீஸில் எக்ஸாம் வைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தா பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துடலாம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்டிவ்க்கான டைப், அதாவது விரிந்துரைக்கும் வகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன தலைப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி syllabus பாடத்திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்தல் ஒன்று இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சுருக்கி வரைதல், அதுக்கப்புறம் பொருள் உணர்திறன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுருக்க குறிப்பிலிருந்து விரிவாக்கம் எழுதுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டுரை வரைதல், கடிதம் வரைதல், அதுக்கப்புறம் தமிழ் மொழி அறிவு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பாடத்திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கால நிகழ்வுகள், இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு தலைப்புலேருந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேரை கொடுத்து தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறது, ஆங்கிலத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்க்க கேட்கலாம். இல்லை சின்னதாக ஒரு டாபிக் கொடுத்துட்டு சுருக்கி வரதில்லை அப்படிங்கிறது பெருசாக கொடுத்து சுருக்கி வர சொல்லலாம். இல்லை சின்னதாக கொடுத்துட்டு விரிவாக்கம் வரைய சொல்லலாம். இல்லைன்னா அதை பற்றின ஒரு கட்டுரை கூட வரைய சொல்லலாம். அந்த மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சமுதாய பிரச்சனை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை பற்றின அதை பற்றி கூட ஏதாவது ஒரு தலைப்பில் ஒரு கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் தொடர்பான தலைப்புகள், இந்திய பொருளாதாரம் தொடர்பான தலைப்புகள், அறிவியலும் தொழில்நுட்பமும், கலையும் பண்பாடும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு இயக்கங்களும், திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், இந்த மாதிரி தலைப்பில் தானே கேட்கலாம். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இக்கால தமிழ் மொழி, கணினி தமிழ், வழக்குமன்ற தமிழ், அலுவலக மொழி தமிழ் புதிய வகைமைகள், இதை பற்றி கேட்கலாம். அதேமாதிரி சமூக பொருளாதார முன்னேற்றம், தமிழக அரசு நலத்திட்டங்கள், அதேமாதிரி இடஒதுக்கீடு அதன் பயன்களும், இந்த மாதிரி கேட்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த வாக்கியத்தில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வேறுபாடு அறிதல், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், எதிர்மறை வாக்கியம், பிழை நீக்கி எழுதுறது. ஓகே, இதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துக்கூடிய எந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத கீழே நம்ம பார்க்கலாம். அதுக்கான கேள்வி ஆன்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேள்வி 1. கேள்வி 1ல் என்ன கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒன்று ஒரு தலைப்பு கொடுத்து அதில் 300 சொற்கள் கட்டுரை வரைதல் சொல்லி பற்றி கேட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பெண்கள் தமிழ்நாட்டில் ஆற்றுப்பாசன வடிகால் முறையில் மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு தலைப்பு, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக செயல்படுத்தப்படும் சீர்திருத்தங்களை பட்டியலிடுக அப்படிங்கிறத ஒரு பெண்ணு கேட்கலாம். இல்லை தமிழ்நாட்டில் வறுமைக்கு எதிரான அரசின் திட்டங்களில் மிகப்பெரிய பயன் உண்டாகியதா என்பதை பற்றி விளக்குற மாதிரி என்ன பண்ணலாம், ஒரு கட்டுரை எழுதியிருக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் கட்டுரை வரைதல். அதுக்கு அடுத்தது கேள்வி 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பின்வரும் பகுதியை கவனமாக படித்து அதன் இறுதியில் தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு தெளிவாகவும் சரியாகவும் சுருக்கமாக விடை எழுதணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிற தலைப்பை பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. தமிழ் மக்கள் பண்பாடு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. சமயத்துடனான தமிழர் பண்பாட்டின் தொடர்புகள் யாவை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் நம்ம இதில் இந்த பேரால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த படித்து ரீட் பண்ணிட்டு நான் என்ன பண்ணோம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரை நம்ம கொடுக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாட்டின் அமைப்பொழுங்கின் அம்சங்கள் யாவை, திருந்திய ஒழுக்கம் திருந்திய வாழ்க்கை எது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஆன்சர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ மூணாவது கொஸ்டினுக்கு பார்த்தீங்கன்னா திருந்திய ஒழுக்கம் திருந்திய வாழ்க்கை எது பார்த்தீங்கன்னா பண்பாடு என்பது திருந்திய ஒழுக்கம், அவ்வளோதான். நம்ம பண்பாடு அப்படின்னு எழுதினாலும் போதும், நமக்கு ஆன்சர் ரைட்டு. திருந்திய வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாகரிகம். பண்பாடு என்பது திருந்திய ஒழுக்கம், நாகரிகம் என்பது திருந்திய வாழ்க்கை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாட்டின் கூறுகள் யாவை, இந்த தமிழ் பண்பாட்டின் கூறுகள், அதே மாதிரி தமிழ் கலாச்சாரம் பரவி உள்ள நாடுகள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நாடுகள் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருந்தாங்கன்னா அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே அதை பார்த்துட்டு எழுதுறது தான் நம்மளோட வேலை.
ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேள்வி எண் 3, அதாவது கீழ்காணும் பகுதியை அதன் அளவில் 3ல் 1 பங்கு அளவு சுருக்கி வரைதல். இது பார்த்தீங்கன்னா சுருக்கி வரைதல். இப்போ இவ்வளோ பெரிய பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் தற்போது திரவ நீர் இருப்பது தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பெருசாக கொடுத்துக்கிறாங்க. இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சின்னதாக சுருக்கி ஒரு இந்த அளவுக்கு வரைஞ்சால் போதும், இந்த அளவுக்கு எழுதுனா போதும் நமக்கு. சிம்பிளாக என்ன பண்ணணும், சுருக்கி வரையணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கேள்வி எண் 4 பின்வருண்ட சுருக்க குறிப்பிலிருந்து விரிவாக்கம் செய்து வரையணும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? பொங்கல், தை மாதம், போகி பண்டிகை, திருநாள், கதிரவனுக்கு நன்றி, உழவர், ஏறு தழுவுதல், காணும் பொங்கல், உறவுகள், சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் என்ன பண்ணுவோம், தை ஒன்றாந்தேதி பொங்கல். பொங்கல் வந்து தமிழரின் ஒரு சிறப்பான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விழா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், எழுத ஆரம்பிச்சோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பக்கம் ஃபுல்லாக வர மாதிரி. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கி எழுதணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கேள்வி எண் 5 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்வரும் பகுதியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதவும். பார்த்தீங்கன்னா விண்வெளி சுற்றுலா பங்கேற்கும் முதல் இந்தியர் என்ற பெருமை பெற்றவர் சந்தோஷ் ராஜ் குலரங்கா அப்படிங்கிற ஒரு பேரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. அதை என்ன பண்ணணும், நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி என்ன பண்ணணும்னா இங்கிலீஷில் எழுதணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்வி எண் 6. கேள்வி எண் 6 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பின்வரும் பகுதி தமிழில் மொழிபெயர்க்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா the earliest civilization developed between 4000 and 3000 before common era அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சிவிலைசேஷன் நாகரிகத்தை பற்றி நம்ம என்ன பண்ணணும், அதில் கொடுத்துக்கிறத படிச்சுட்டு என்ன பண்ணணும், சிம்பிளாக என்ன பண்ணணும், ஒரு சின்ன டாப்பிக்கை நம்ம என்ன பண்ணணும், சரி தமிழில் என்ன பண்ணணும், மொழிபெயர்த்து எழுதணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேள்வி எண் 7. கேள்வி எண் 7 அலுவலக கடிதம் வரைகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி இயக்குநரின் கருத்தினைக்கு ஏற்ற ஆட்சி மொழி முனைப்பு திட்டத்தை விரிவுபடுத்தும் பொருட்டு தலைமைச் செயலகத்துறைக்கு அரசு சார்பு நிறுவனங்கள், கழகங்கள், வாரியங்கள், கூட்டுறவு இணையங்கள் போன்ற அனைத்திலும் தமிழ் திட்டத்தினை உடனடி செயல்படுத்திட அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் அனைத்து துறை தலைவர்களும் ஆணை பிறப்பிக்கப்படும் வகையில் அறிக்கை ஒன்றை எழுதிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணணும், இதை வச்சு என்ன பண்ணணும், ஒரு அலுவலக கடிதம் ஒன்று நம்ம என்ன பண்ணணும், எழுதணும். மேக்ஸிமம் டைப்ரைட்டிங் போகிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்கள்ட்ட நிறையாவே இருக்கும், அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேள்வி எண் 8. இது பார்த்தீங்கன்னா கீழ்காணும் சொற்கள் உமது சொந்த வாக்கியத்தில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா நம்மளோட சொந்த வாக்கியம் அப்படின்னு சொன்னால் இப்போ நாகரிகம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி நம்ம எழுதுகிறோம், அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பின்வரும் இணைச்சொற்களை பயன்படுத்தி ஒரே தொடர் அமைக்க. பின்வரும் இணைச்சொற்களை பயன்படுத்தி ஒரே மாதிரி தொடரை அமைக்கணும்.
கலை கலை இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இணைச்சொற்கள் பயன்படுத்தி ஒரே தொடராக அமைக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரித்து எழுதுகிறோம். ஐம்பெருங்காப்பியம், ஐம்பெருங்காப்பியத்தை எப்படி பிரித்து எழுதுவோம்? திருவாலங்காடு அப்படிங்கிறத பிரித்து எழுதுறோம். சங்கத்தமிழ் அப்படிங்கிறத பிரித்து எழுதுறோம். 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது இப்போ 4 கூட்டல் 1000 கூட்டல் திவ்ய கூட்டல் பிரபந்தம் இந்த மாதிரி எதுவும் எழுதுவோம். சங்கத்தமிழ் அப்படிங்கிறத சங்கம் கூட்டல் தமிழ் அப்படின்னு எழுதலாம். ஐம்பெருங்காப்பியம் அப்படிங்கிறது எப்படி எழுதுமோ அந்த மாதிரி பார்த்து எழுதிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எதிர்மறை வாக்கியம் கொடுத்துருக்கூடியதுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்மறையான வாக்கியம் என்ன அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் கடுமையாக மழை பெய்தது, நான் நேற்று தேர்வு எழுதினேன், குடிநீர் வரவில்லை, வகுப்பறை மிகவும் சுத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வகுப்பறை சுத்தமாக இருந்ததுன்னா சுத்தமாக இல்லை, குழாயில் நீர் வரவில்லை அப்படின்னா குழாயில் நீர் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி நான் நேற்று தேர்வு எழுதினேன் அப்படின்னா எதிர்மறை வாக்கியம் நான் தேர்வு எழுதவில்லை அந்த மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பிழையை நீக்கி எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா பிழையை நீக்கி எழுதுக. ஃபஸ்ட்டு என்னென்னா திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல், இசை, நாடகம் ஆகியவை முத்தமிழாகும். அடுத்தது இறையாண்மை என்பது மன்னனுக்கோ அல்லது அரசுக்கோ உரியதல்ல, நாகரிகம் என்பது சமூக வாழ்க்கை முறை அல்லது வளர்ச்சியான மேம்பட்ட நிலை அப்படிங்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லைவ் பார்த்தீங்கன்னா இந்த லைவ் வரக்கூடாது, இந்த லைவ் வரணும். இது திருத்தி எழுதுறது. அதேமாதிரி இயலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இல் வரணும். இப்போ இறையாண்மைக்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் 3 சொல்லி இன்னும் வரும். அதுக்கப்புறம் நாகரிகம் என்பது சமூக வாழ்க்கை முறை அல்லது வளர்ச்சியானதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லா வரக்கூடாது, இந்த லா வரணும். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பிழையை நீக்கி எழுதணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.